RS Bharathi சொன்ன வீடியோவா இருக்குமோ? சாமி கொண்டாடினா தானே சாமி இது பண்ணுவோம், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், அதனால அவங்கள எடுத்தாச்சு. நமக்கெல்லாம் இவ்வளோ டேட்டா தேவைப்படுது, அவங்க எல்லாம் மைண்ட்லயே வச்சிருப்பாங்க. அவங்கள எல்லாம் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அறநிலையத்துறை உள்ள நுழைச்சு எவ்வளோ அறமில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வீட்டு முருகர் தான் முருகர். உடன்பிறப்புன்னா என்னன்னு எனக்கு தெரியல. நூல் கோத்த மாதிரி திட்டம் போட்டு வேலை செஞ்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு அசிங்கமான ஒரு டைலாக் எல்லாம் பேசிட்டு இவர் இந்து மத காவலனா ஏன் மற்ற மதத்தை பத்தி இந்த மாதிரி ஏதாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஓட்டு வங்கிக்காக மட்டுமே இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது ஆனா இனிமே எல்லாம் முடியாது, மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. கண்டிப்பா இது வந்து நடக்க போறது கிடையாது. ஆமா, இந்துங்கிற மதம் கிடையாது. ஏன்னா அது ஒரு வாழ்வியல். ஒரு ஆட்சி கவிழ்ந்ததுன்னா அதுதான் எல்லாருக்குமே தெரியும் அது எந்த ஆட்சின்னு சொல்லி. இது எதிர்த்து பேசுவாங்களா? கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் நம்ம போனி ஆகும், வேற எங்கேயும் நம்ம போனி ஆக மாட்டோம். அதனால அவங்களும் சும்மாவே இருப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. அடுத்த வாட்டி நம்ம காலி அப்படிங்கிற அந்த பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. கொசு வந்து மருந்து அடிச்சு கொள்ளுவாங்களே இவங்க என்ன அவ்வளவு வன்மமா அவனை சொல்ல சொல்லுங்க, தைரியம் இருந்தா அந்த ஆளுக்கு பேச சொல்லுங்க பாக்கலாம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Prema அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக துணை முதல்வர் சனாதனம் பேசிட்டு எவ்வளவு தைரியமா இருக்கார் பாத்தீங்களா, மன்னிப்புலாம் கேட்கல அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பேசியிருந்தார், பெருமையா பேசியிருந்தார். ஆனா இப்போ பெங்களூர்ல சிறப்பு நீதிமன்றத்துல 1 லட்சம் ரூபாய் கட்டிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா தமிழக ஊடகங்கள் இதை பத்தி பேசவே இல்லை.
அதுதான் எனக்கும் ஆச்சரியமா செய்திகளை வந்துட்டு இருக்குங்க. நான் தான் எல்லா சேனலையும் மாத்தி மாத்தி பாக்குறேன், ஒரு சேனல்லையும் இந்த நியூஸ் வந்ததே இல்லையே. ஒருவேளை RS Bharathi சொன்ன வீடியோவா இருக்குமோ, எனக்கும் வந்த மாதிரி தெரியல. எவ்வளோ 1 லட்சம் ரூபாயா? என்னங்க ரொம்ப ஜாஸ்திங்க. அவர் அவ்வளோ ஏழை, அவர்கிட்ட போய் 1 லட்சம் ரூபாய் நீங்க வாங்கினீங்கன்னா அவர் எங்கெங்க போவார் பணம் கட்டுறதுக்கு? அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்துருப்பாரோ என்னமோ. சனாதனத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து இந்த இப்பதான் udhayanidhi இப்ப பேசுறாரு சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு. என்ன இந்துக்களையே அழிக்கணுவாங்க. 1967 இவங்களுக்கு அந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது, சனாதனத்தை ஒழிக்கணும், அதாவது இந்துக்களை ஒழிக்கணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட் 1967 அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, இதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வாட்டிகனுக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அவருக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது என்னன்னா, முதல்ல இந்த இந்துக்களை அழிச்சு கிறிஸ்துவத்தை பரப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய அஜெண்டா இருந்தது. அவங்க அதோட முதல்ல வேலை என்ன பண்ணாங்க, அந்த நாள்லயே கோவில்ல வந்து தேவாரம் திருமுறை ஓதுவார்கள்னா ஓதுறவங்க இருப்பாங்க, ஓதுவார்கள், அவங்களெல்லாம் பணி நீக்கம் பண்ணிட்டாங்க, அவங்களெல்லாம் தூக்கிட்டாங்க. அப்போ அது இருந்தா சாமி கொண்டாடினா தானே சாமி இது பண்ணுவோம், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், அதனால அவங்கள எடுத்தாச்சு, அது அவங்கள இது பண்ணிட்டாங்க. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மணியக்காரங்கன்னு இருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? கிராமத்துல எல்லாம் மணியக்காரங்கன்னு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நடமாடும் கணினிகள். நமக்கெல்லாம் இவ்வளோ டேட்டா தேவைப்படுது, அவங்க எல்லாம் மைண்ட்லயே வச்சிருப்பாங்க. அவங்க யாரெல்லாம் மணியக்காரராக இருந்தாங்கன்னா பிராமணர்கள், முதலியார்கள், கொங்கு வேளாளர்கள், இவங்கெல்லாம் தான் வந்து மணிக்காரர்களா இருந்தாங்க. அவங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் யாருக்கு எவ்வளோ நிலம் இருக்கு, இது யாருக்கு புறம்போக்கு நிலமா, யார் பட்டா கொடுத்துருக்கிறது, கோவில் நிலமா என்ன அப்படிங்கிறது பூரா அவங்களுக்கு தான் நல்லா தெரியும். ஆனா அப்படி காலையில வாக்கிங் போவாங்க இல்லையா, அவங்க வாக்கிங் போகும்போதே பார்த்துட்டே போவாங்க யார் எந்த நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் இவங்களுக்கு வந்து என்ன ஆச்சு, இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து பிடுங்கணும் இல்லையா, அந்த கோவில் நிலத்தை பிடுங்கணும், இது பண்ணணும்ட்டு அவங்களையும் வேலையை விட்டு முதல்ல தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, கோவில்ல வந்து அறநிலையத்துறை உள்ள நுழைச்சு எவ்வளோ அறமில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். அதுக்குள்ள இருந்து எல்லாருக்கும் வேலை கொடுக்குறேன் அவங்க எல்லாரையும் தூக்கிட்டு யாரை வேலைக்கு வச்சாங்க, இவங்களுக்கு வேண்டியவங்களை வேலைக்கு வச்சாங்க. இவங்களுக்கு வேலை வேண்டியவங்கன்னா யாரு, கோவில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, அந்த இந்து மதத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்க, இவங்க எல்லாரையும் தான் அங்க வேலைக்கு வச்சாங்க. ஸோ இதன் மூலமா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட இப்படி நிறைய இடத்துல இவங்களை ஊடுருவ வச்சு ஊடுருவ வச்சு எல்லா துறையிலையும் இவங்களுக்கு உண்டான வாக்கு வங்கியை உருவாக்கிட்டாங்க. அதனால இந்த சனாதன ஒழிப்பு வந்து இன்னைக்கு நடந்தது இல்லை, அன்னிலேருந்தே நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்லுவாங்களாம், வழி வழியா வந்தீரோ சித்தப்பான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேரனும் பண்ணிட்டு இருக்காப்புல. இதுதான் உங்களுக்கு தெரியும் ஈவேரா என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன எவ்வளோ கோவிலுக்கும் இந்து மதத்துக்கும் எவ்வளோ எதிராக பேசினாருன்னு தெரியும். ஆனா அவங்களையும் நான் எதிர்க்கிற பேர் வரையிட்டு அவங்ககிட்டயும் சண்டை போட்டுட்டு, ஆனா இவங்க வந்து என்ன பண்ணாங்க, நீங்க என்ன சார் நான் செய்யறேன் அப்படின்ட்டு அவங்க மாத்தி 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 செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லியிருப்பாங்களா? ஒண்ணுமே கிடையாது. எது வேணாலும்
இல்ல, பொங்கல் பண்டிகை கொண்டாடுறாங்களே.
பொங்கல் பண்டிகைன்னா அவங்க தமிழர் பண்டிகைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அது வந்து இந்து பண்டிகை கிடையாது.
முருகன் வந்து அப்ப தமிழ் கடவுள் தானே, ஏன் இந்த நிகழ்ச்சியை அவர் முதல்வர் கலந்துக்கல?
அதுதான் அவங்கதான் அவங்களே முருகன் மாநாடு பண்ணாங்கல்ல, அவங்க வீட்டு முருகர் தான் முருகர். அவங்க வீட்டுல இருக்காருல்ல அந்த முருகர் மட்டும்தான் முருகர், பாக்கி எல்லாம் முருகர் கிடையாது. மத்தவங்க எல்லாம் பண்ணா அது வந்து அரசியல், இவங்க பண்ணா அவியல்.
இந்துக்களுக்கு நாங்க விரோதி இல்ல, இந்து உடன்பிறப்புகள்லாம் என்னைய உடன்பிறப்பாகவே கருதுகிறார்கள் முதல்வர் சொன்னார்.
ஆமா, அப்படிதான் எல்லாரும் சொல்லிக்க வேண்டியதுதான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது. உடன்பிறப்புன்னா என்னன்னு எனக்கு தெரியல. அவங்க வீட்டுல இருக்கிற ரெண்டு உடன்பிறப்புகள் மாதிரியோ, அந்த குடும்பத்துல இப்ப புதுசா வந்திருக்கு பாத்தீங்களா ரெண்டு உடன்பிறப்புகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, அந்த உடன்பிறப்பு மாதிரியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்ல உடன்பிறப்பெல்லாம் அந்த மாதிரி யோசிக்காது. எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு இந்துக்களை இழிவுபடுத்த முடியுமோ, எந்த இந்துக்களோட எல்லா தர்மத்தையும் எது ஒண்ணு நீங்க எல்லாத்தையும் நீங்க அந்த நாள்ல இருந்து நீங்க ஒண்ணு தேடி தேடி பாத்தீங்கன்னா எல்லாம் கரெக்டா அப்படியே நூல் கோத்த மாதிரி திட்டம் போட்டு வேலை செஞ்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இவங்க சொல்றதெல்லாம் பிராமண எதிர்ப்பு, சாமி இல்லை, எதுவுமே கிடையாது. எங்கேயாவது போனா ஒரு மத, இவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபியை வந்து மதவாத கட்சி, பிரிவினை ஏற்படுத்துது. இவங்க ஜாதியை வச்சு பண்ணாத அரசியலா? எவ்வளோ எவ்வளோ ஜாதியை வச்சு இவங்க அரசியல் பண்றாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, இந்த இந்து மதத்துல இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்துக்கு யார் வீட்டாவது ஒரு வேற மதத்துக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போயிட வேண்டியது. அங்க போயிட்டு போனோமா, பிரியாணி சாப்பிட்டோமா வந்தோமான்னு இல்லாம அங்க போயிட்டு நீ ஓகே உனக்கு நல்லா இருக்கேன், இந்த ஃபங்க்ஷன் நல்லா நடந்தது, நீ இந்த சாஸ்திரம் நல்லா பண்ண, இந்த இது பண்ணேன்னு சொல்றதை விட்டுட்டு இந்து மதத்துல கல்யாணம் பண்ணா அது வந்து கல்யாணம் வந்து புரோகிதரே கட்டிக்குவாரு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு அசிங்கமான ஒரு டைலாக் எல்லாம் பேசிட்டு இவர் இந்து மத காவலனா? ஏன் மற்ற மதத்தை பத்தி இந்த மாதிரி ஏதாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களோட ஹலால் முறையோ ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி எதையாவது அவங்களால பேச முடியுமா பாருங்க. ஏதாவது வாய பேசிட்டு உயிரோட இருக்க முடியுமா? ஃபுல் ஓட்டு வங்கி அத்தனையும் காலியா போயிடும். அந்த ஓட்டு வங்கி அரசியல் பண்றது பூரா இந்த மாதிரி இந்துக்களை அழிச்சு ஓட்டு வங்கிக்காக மட்டுமே இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது ஆனா இனிமேலாம் முடியாது, மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. கண்டிப்பா இது வந்து நடக்க போறது கிடையாது.
திருமாவளவன் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல கோவிலுக்கு போயிட்டு அங்க விபூதி அளிச்சாரு. அதுக்கப்புறம் சொன்னாரு, இல்ல அரை மணி நேரத்துக்கு மேல நான் வச்சிருந்தேன், சும்மாதான் அப்படி தொடச்சேன், அதுல அலைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்து ஒரு நிகழ்ச்சியில திருநீர் வச்சுட்டு கலந்துகிட்டாரு. அதை தொடர்ந்து அவர் பேசும்போது இந்துன்ற ஒரு மதமே கிடையாது, ஆங்கிலேயர்களால வைக்கப்பட்ட ஒரு பெயர் தான் இந்து மதம் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்கிறார்.
அப்ப கிறிஸ்தவ மதம் யாரால வைக்கப்பட்ட பேரு? கிறிஸ்தவ மதம் யாரால வைக்கப்பட்ட பேரு? ஆமா, இந்துங்கிற மதம் கிடையாது. ஏன்னா அது ஒரு வாழ்வியல். கண்டிப்பா அது மதம் கிடையாது. யார் சொன்னாங்க மதம்? கண்டிப்பா கிடையாது. இந்துங்கிறது வாழ்வு முறை. இப்படி வாழணும், இப்படி வாழணும். நீங்க தான் அவங்களுக்கு தான் ஒரே ஒரு அந்த சர்ச்சுக்கு தான் போகணும். நீங்க எந்த சாமி வேணா கும்பிடலாம், எந்த முறைப்படி வேணா கும்பிடலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இருக்கிற எல்லா இப்படி எல்லாம் திரும்ப என்னமோ சொல்லுவாங்களா அந்த மாதிரி கோவில் இதுவா இருந்தா அந்த மாதிரி எல்லாம் பேசினாரு திருமாவளவன். இவரெல்லாம் இந்து காவலன்கிறீங்களா?
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்கிறார்,
கோவில்ல உள்ள சிற்பங்கள்லாம் அசிங்கமா இருந்தா அது இந்து கோவில், இப்படி எல்லாம் பேசினா
அசிங்கமான பொம்மைகள், உயரமா இருந்தா கூம்பா இருந்ததுன்னா வந்து அது இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் சொல்றது நான் எங்களோட கட்சியில 90% இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்னாடி விபூதி அளிச்சாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட நினைவிடத்துக்கு போய் விபூதியை கீழே கொட்டிட்டு வந்தாரு. இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். திருமாவளவன் அவர்களும் அந்த வருஷத்துல இப்ப விபூதி அளிச்சிருக்கிறாரு. துணை முதல்வர் கூட அவரோட வீட்டுல அவரோட மகன் கேட்கும் போது இது வந்து களிமண்னு சொன்னாரு விநாயகர் சிலையை வந்து. இந்த மாதிரி நிகழ்வு நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா
களிமண்ணு சொல்லிட்டு அதே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்ல, கொண்டு வந்து பூஜை பண்ற மாதிரி ஒரு போட்டோலாம் போட்டு இது பண்ண. இந்த இந்து மதத்தை இப்ப இதை பத்தி பேசினது நீங்க அன்னைக்கே வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிதம்பரம் நடராஜரையும் சிதம்பர ஸ்ரீரங்கநாதனையும் பீரங்கியால் போட்டு அழிச்ச போதுதான் நமக்கு வந்து நல்லதாகும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
அன்னாலே நன்னாள் பொன்னால் அப்படின்னு.
அந்நாளே நன்னாள் பொன்னாள்னு பேசியிருக்காரு. ஸோ அப்போ இது அந்த அதான் நான் சொன்னேனே, இப்போ இதுக்கு முன்னாடிலேருந்தே சொல்றது, இவங்களுக்கு முக்கியமா என்னன்னா அந்த இந்து மதம் இருக்கிற இடத்து இல்லாம அழிஞ்சிடணும் மொத்தமா, அதுதான். ஆனா அதை வந்து இந்து மதம்னு சொல்லக்கூடாது, சொன்னா இந்து மக்கள் முழிச்சுக்குவாங்க. அதனால நாங்க சனாதனம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேரை வைப்போம். சனாதனம்னா இந்து மதம் அப்படிங்கிறத வந்து இவங்களே சொல்லியிருக்காங்க. யார் யாரு? நம்ம வீரமணி ஐயாவும் சொல்லியிருக்காரு, சுபவீர ஐயாவும் சொல்லியிருக்காரு. ஆனா அது இல்ல இல்ல சனாதனம்னா இந்து கிடையாது, லண்டன் நான் ஒத்துக்க மாட்டேன், இல்ல லண்டன் இங்க இல்ல யூகேல இல்லைன்னு வர அந்த மாதிரி தான் இது சனாதனம், ஏன்னா இந்து மதம் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, இந்த இந்து மதத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த இதுல இருக்கிற அமைச்சர்களே, இப்போ நாங்க வந்து நான் எத்தனையோ இந்து கோவில் அடைச்சிருக்கேன்னு பொதுவெளியில மீட்டிங்ல சொல்றாரு. ஆனாலும் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, எங்களுக்கு அவங்க கிட்ட எப்படி ஓட்டு வாங்க தெரியும் அப்படின்னு அவரும் சொல்றாரு, RS பாரதியும் சொல்றாரு. பிராமணர்களை இழிவா பேசிட வேண்டியதானா, பிராமணர்கள் தான் எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்கிறது அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் நடக்கும்போது இவங்களை வந்து என்னைக்குமே அழிக்க முடியாது அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலம் அப்படி இல்லை. இவங்க வந்து அப்பலேருந்தே ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு வாட்டி கூட இவங்க தொடர்ந்து ஆட்சியில இருந்ததே கிடையாது. ஒரு ஒரு வாட்டியோ ஒரு வாட்டி ஒரு 5 வருஷம் அவங்க இருந்தாங்கன்னா பயங்கர ஆன்டி இன்கம்பன்சி வரும். மக்கள் அவங்களுக்கு எதிராக என்னென்னலாம் மக்களுக்கு எதிரான திட்டங்கள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி இவங்க கஜானாவை ரொப்பிப்பாங்க. ஊழலுக்குன்னு ஒரு ஆட்சி கவிழ்ந்ததுன்னா அதுதான் எல்லாருக்குமே தெரியும் அது எந்த ஆட்சின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. இப்போ இவங்களை வந்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ஆனா தமிழக முதல்வர் சொல்கிறார், 2026 நம்ம ஆட்சி தான், 2031 நம்ம ஆட்சி தான், 2036லயும் நம்ம ஆட்சி தான் சொல்லி அவர் உறுதியா நம்புறாரு.
அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. அது வந்து இல்லை அடுத்த வாட்டி நான் வரமாட்டோம் அப்படின்னா சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
எங்களுக்கு எதிர்கட்சிகளே இல்லை.
அதான் எதிர்கட்சியே கிடையாது. ஆனா ஒரு ஒரு நாளும் எவ்ரிடே பிஜேபியை ஏதாவது சொல்லிட்டே இருக்க வேண்டியது, இப்போ ஏடிஎம்கே ஏதாவது சொல்லிட்டே இருக்க வேண்டியது. ஆனா எதிர்கட்சியே இல்லை. எப்படி என்னென்ன தப்பு நடந்தாலும் அதை சுட்டி காட்டக்கூடிய நிலைமையில கூட யாருமே இல்லை. கூட இருக்கிறவங்களே கூட காங்கிரஸ் கூட வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த காங்கிரஸோட சென்ட்ரல் கவர்மெண்ட், சென்ட்ரல்ல இருக்கிற காங்கிரஸோட கொள்கை என்ன? மும்மொழி கொள்கை தானே. அதை இதை எதிர்த்து பேசுவாங்களா? கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல எதிர்த்து பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அதே மாதிரி எத்தனை எல்லா இப்ப இருக்கிற மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற அத்தனையுமே காங்கிரஸோட இதுவாகவும் தான் இருந்திருக்கு. ஆனா அவங்க அப்பெல்லாம் எதிர்த்து பேசவும் மாட்டாங்க, இப்ப அதை எதிர்த்து பேசுறாங்க. ஆனா கூட இருக்கிற காங்கிரஸ் அதை கண்டிக்கிறதே கிடையாது. சைலண்டா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்குது. ஏன்னா நமக்கு இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் நம்ம போனி ஆகும், வேற எங்கேயும் நம்ம போனி ஆக மாட்டோம். அதனால அவங்களும் சும்மாவே இருப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி இவர் சொல்ற அளவுக்கு பயம் வந்துருச்சு இவருக்கு. உளவுத்துறை ரிப்போர்ட் நிறைய வந்துருச்சு. இவர் வந்து உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஒரு மாநாடு போட்டு அவசர அவசரமா மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு பூத் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் தனித்தனியாக கூப்பிட்டு எதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க, இவருக்கு வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் வந்துருச்சு, அடுத்த வாட்டி நம்ம காலி அப்படிங்கிற அந்த பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அதனால நம்ம தான் கிடையாது கிடையாது அதெல்லாம் கிடையாது, அழிச்சிரு அழிச்சிரு நம்ம தான் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இன்னொன்று என்னன்னா, நாட்டுல கஞ்சா விற்கிறவன், பாலியல் வன்கொடுமை செய்கிறவன், முள்ள மாறி முடிச்சவுக்கு எல்லாருமே கூட வச்சிருக்கீங்க.
திருடன், செயினை இருக்கிறவன்,
எல்லாரும் உங்க கட்சியில இருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல, இவங்க உங்க கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படி ஆனாங்களா, இல்லை இருக்கும் ஏற்கனவே அப்படி இருந்தவங்க தான் உங்க கட்சியில சேர்த்துட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. கேட்டா அப்புறம் எங்களுக்கும் அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியது, கொஞ்சம் குழாவ வேண்டியது, எல்லாம் பண்ண வேண்டியது, ஆனால் எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்புறம் அவன் மேல கேஸ் போடக்கூடாதுன்னு வேற, ஆள் ஆமா, ஆள் காணாம போயிட போறது இல்லை.
அதான் கட்சி கொடி கட்டிடுறாங்க இல்லைங்களா?
ஏதாவது ஒரு யார் மேலேயாவது சந்தேகம்னா அப்படியே தலைவிரிச்சு ஆடுது. இங்க இப்ப இருக்கிற கஞ்சா மெத்தன் சினிமா துறை வரைக்கும் நேத்திக்கு நடந்தது நீங்க பார்த்துருக்கேன். ரொம்பவே குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்காங்க அம்மாக்கள்லாம், பெற்றவங்கள்லாம். ஒரு ஒரு நாள் போகிறது அவ்வளோ ஒரு யுகமா இருக்குது. எங்க பாரு ஹேட்ரட், எங்க பாரு, எங்க பாரு வன்முறை, எங்க பாரு.
இப்ப ஸ்கூல்லயே மாணவர்கள் வந்து மது போதையில ஆசிரியர்களை தாக்குனாங்கன்னு சொல்லி நேத்து செய்தியை பாக்குறோம், முந்தா நாள் செய்தியை பாக்குறோம்.
ஒரு அது ஒண்ணும் இல்லை, அதான் சொன்னேனே நான் அன்னைக்கு நம்ம பார்த்தோம் அந்த தீர்ப்பு வந்தது பாருங்க, இந்த இது அன்னைக்கு பொள்ளாச்சி வழக்குக்கு அன்னைக்கு அந்த நியூஸ் சொல்லி முடிக்கல, அடுத்தது ஒரு குற்றம். அதே மாதிரி பல்லாவரத்துல ஒரு 20 பேர் சேர்ந்துட்டு 80 வயசு கிழவிய என்ன நடக்குது?